மிருகங்களிடமும் மனிதநேயம் காட்டும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி டி கே பிரபு அவர்கள். thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே தளபதியின் தோழர்கள் தொடர்ந்து மக்கள் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிலும் குறிப்பாக சிவகங்கை கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக செயலாளரான டி கே பிரபு அவர்கள் தொடர்ந்து சுறுசுறுப்பாக மக்கள் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். இலவச மருத்துவ முகாம் நடத்துதல், பழங்குடி மக்களை நேரில் சந்தித்து அவர்களின் தேவைகளை நிறைவேற்றுதல், கோயில் வளாகங்களை சுத்தம் செய்தல், ஏழை குழந்தைகளின் கல்விக்கு உதவுதல், இலவச உணவு வழங்குதல் என பல நலத்திட்ட உதவிகளை மக்களுக்கு வழங்கி வருகிறார். காரைக்குடியில் ஒரு சிறந்த தலைவர் என்ற அந்தஸ்தையும் பெற்று வருகிறார். இந்நிலையில் அவர் மனிதரிடம் மட்டுமல்லாது மிருகங்களிடமும் மனிதநேயம் காட்டும் ஒரு நல்ல தலைவர் என்று நிரூபித்துள்ளார். மலையோரங்களில் பசியுடன் வாடும் குரங்குகளுக்கு உதவிக்கரம் நீட்டியுள்ளார் டி கே பிரபு அவர்கள். காட்டுப்பகுதி மலையோரங்களில் வாழும் குரங்குகளுக்கு வாழைப்பழங்களை வழங்கி அவற்றின் பசியை போக்கியுள்ளார் பிரபு அவர்கள். குரங்குகளும் அவர் கொடுக்கும் வாழைப்பழங்களை அமைதியோடு வாங்கி கொண்டு செல்கின்றன. குட்டி குரங்குகள் பழங்களை வாங்கி கொண்டு ஓடும் காட்சிகளும் குரங்குகள் உட்கார்ந்து பழங்களை உண்ணும் காட்சிகளும் பார்ப்பதற்கு கண்ணை கவரும் வகையில் இருந்தது. டி கே பிரபு அவர்களின் இதுபோன்ற மனிதநேயமிக்க செயல்கள் மேலும் தொடர வாழ்த்துக்கள்.